பெண்களுக்கான நடைப்பயிற்சி இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை காலை நடைபெற இருப்பதால் நாளை ஞாயிற்றுக்கிழமை சம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் அசருக்கு பிறகு பெண்கள் யார் யாரெல்லாம் நடைப்பயிற்சியில் கலந்து கொள்ள இருக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்துவிட்டு அதே நேரத்தில் அந்த சம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் நடைபெறும் மெடிக்கல் பரிசோதனையும் உங்களை உட்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை ஆறரை மணி முதல் ஏழு மணி வரை பெண்களுக்கான நடைப்பயிற்சி தொடரும் என்பதை மிக சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்களுக்கு எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவது அதை விவரிக்கின்றார் அப்துல் கஃபார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இதுதான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்ம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்டிசிபென்ட்ஸ் போட்டியாளர்களுக்கும் இந்த ஃபார்மை கொடுப்போம். இதில் வந்து அவங்க பேர், ஃபோன் நம்பர், அவங்க வயசு, இது மூணையுமே அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்க அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோடு கொடுக்கப்படும். அந்த கோடு படி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த க பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு B M I, blood blood pressure, sugar இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு ஷிஃபா யூனிட் ஒன்று இருக்கும், அங்கே போயிடணும். ஷிஃபா யூனிட்டில் வந்துட்டு அவங்க வந்து பிளட் ப்ரெஷரு, சுகரு, பிஎம்ஐ இது மூணுமே செக் பண்ணி இந்த பேப்பரில் நோட் பண்ணிவிடுவாங்க. பேப்பரில் நோட் பண்ணதுக்கப்புறம் இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு பார்ட்டிசிபென்ட்ஸ் போட்டியாளர்கள் என்ன பண்ணணும், இந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல சப்மிட் பண்ணணும். இதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கார்டு உங்களுக்கு தருவோம். இந்த கார்டில் உங்கள் பேர், உங்கள் கோடு, ஏஜ் எல்லாமே ஃபில் பண்ணிவிடுவோம். இந்த கார்டை நீங்கள் வந்து ஆறு நாளைக்கு வச்சுருக்கணும். ஒவ்வொரு நாள் வீட்டுக்கு திரும்பி போகும்போது இந்த கார்டை கொடுத்துட்டு போகணும். நீங்கள் எத்தனை சுற்று முடிச்சிருக்கீங்களோ அந்த அத்தனை அத்தனை எண்ணி எண்ணிக்கையை வந்து இதில் எழுதிடுவாங்க. சரியா? இதை வச்சு தான் உங்களோட டோட்டல் ஸ்கோர். ஆறு நாள் மூணு நாள் தாண்டி நீங்கள் மொத்தமாக எத்தனை சுற்று முடிச்சிருக்கீங்களோ அது வந்து இதில் எழுதப்படும். ஓகேயா? இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து வார்ம் அப்புக்கு போகணும், அவ்வளோதான்.
சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்ல அது பேசுறேன்.
இந்த போட்டி வந்து பெண்களுக்கு முக்கியமாக முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மட்டும்தான், அவங்க மட்டும்தான் கலந்துக்கிற முடியும். முப்பது வயசு.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஓகே, இப்போ நம்ம பண்ண போகிறது வார்ம் அப். வார்ம் அப் அப்படின்னா என்னன்னா, எந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் மூட்டுகளை ரெடி பண்ணுறதுக்கு பேர் தான் வார்ம் அப். நம்ம டயர்டாக தூங்கி எழுந்திரிச்சிருப்போம், டைட்டாக இருந்திருக்கும். அதை லூஸ் பண்ணி அதை ரெடி பண்ணுறதுக்கு தான் இந்த வார்ம் அப் அப்படின்னு சொல்றது. இது வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் கிடையாது, ஜஸ்ட் வார்ம் அப் தான். ஓகேயா? இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆ லூப்ரிகன்ஸ், அதாவது என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் வந்து விரிஸ்டுக்கு பண்ண போகிறோம். விரிஸ்ட்டை வந்து நல்லா ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணணும். இதை வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆங்கிளில் ரொட்டேட் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை, ஃபுல் ஆங்கிளில் பண்ணுறது தான் வார்ம் அப். ஓகேயா?
குறிப்பாக பெண்கள் இதை கவனிக்கணும்.
இது வந்து கிளாக் வைஸ்லேயும் பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் பண்ணணும்.
இதுக்கு அடுத்தது எல்போ.
போத மூச்சு மூச்சு வாங்க மூச்சு.
ரெண்டு வார்ம் அப்க்கு நடுவில் ப்ரீத்திங் பண்ணிக்கிறலாம். நெக்ஸ்ட் வந்து எல்போக்கு பண்றோம். ஃபுல்லா மடக்கிட்டு ஃபுல்லா ஃபுல்லா போட்டி இங்கேருந்து ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் வந்து இங்கேருந்து தான் உள்ள என்ட்ரன்ஸ் வருவாங்க. என்ட்ரன்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல வந்து நிற்பாங்க. டைம் வந்து நாலு வாலண்டியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து டைமை வந்து ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறணும். அரை மணி நேரம் தான் நடக்கணும். நடைப்பயிற்சி வந்து அரை மணி நேரம் தான் போட்டியாளர்கள். இங்கேருந்து ஆரம்பிப்போம். நம்ம இந்த ஸ்டார்ட் பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம கிட்ட ஒரு வாலண்டியர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சுற்று முடியும் போது போட்டியாளர்களோட கோட் நம்பர் பின்னாடி அவங்க டிஷர்ட்ல பின்னாடி நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து நோட்டில் வந்து குறிச்சிக்கிடுவாங்க. எத்தனை சுற்று முடியுதோ அத்தனை அத்தனை தடவை ஒவ்வொரு போட்டியாளரோட நம்பரும் அவங்க நோட் பண்ணுவாங்க. இதுதான் ஸ்டார்ட் பாயிண்ட்ல இருக்கிற ஒரு வாலண்டியரோட. ஓகே, இது வந்து அது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஸ்டார்ட் பாயிண்ட்டு. இது வந்து ஒரு குவார்டர், அதாவது கால் ரவுண்டுக்கு பிறகு இன்னொரு வாலண்டியர் இருப்பாங்க. அந்த வாலண்டியரும் என்ன பண்ணுவாங்கன்னா, எத்தனை ஒவ்வொரு பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒவ்வொரு போட்டியாளர் கிராஸ் பண்ணும்போது அவங்க டிஷர்ட்ல பின்னாடி இருக்கிற கோட் நம்பரை வந்து நோட்ல எழுதிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த நம்பர் எத்தனை வாட்டி எழுதியிருக்காங்களோ அத்தனை சுற்று அந்த போட்டியாளர் போயிருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து கால்வாசியில் உள்ள வாலண்டியர். இவங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு சொன்னால்,
Eight seven seven.
நம்பரை நோட் பண்ணணும். Seven.
என்ன பண்ண இவங்க வந்து முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க இடத்துல நிற்கக்கூடிய போட்டியாளர்களோட எண்ணிக்கையை தனியாக ஒரு கோடு போட்டு தனியாக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அரை மணி நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க கூட நிற்கக்கூடிய போட்டியாளர்களோட நம்பரை தனியாக குறிச்சிக்கிடுவாங்க. இதுவும் இந்த வாலண்டியரோட ஒர்க்கு. பாஸ் என்ன இது வந்து ஹாஃப்ல உள்ள செக் பாயிண்ட்டு. இங்கே ஒரு வாலண்டியர் இருப்பாங்க. இந்த வாலண்டியரோட ஒர்க் என்ன அப்படின்னு சொன்னால், ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சோடனே, அதாவது முப்பது நிமிஷம் முடிஞ்சோடனையும் எத்தனை பேர் இந்த இடத்துல வந்து கிராஸ் ஆகுறாங்களோ அவங்களோட நம்பி அவங்களோட நம்பர், அவங்களோட எண்ணிக்கை, அவங்களோட கோட் நம்பரை மட்டும் வந்துட்டு நோட் பண்ணணும். இதுதான் இந்த ஹாஃப்ல உள்ளவங்களோட ஒர்க்கு, ஹாஃப்ல உள்ள வாலண்டியரோட ஒர்க்கு. இப்போ நமக்கு இன்னும் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்குது. தேர்ட்டி செகண்ட்ஸில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவோம். போட்டியாளர்களும் வந்து வந்துட்டே இருக்காங்க. நிறைய பேர் கிராஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் இன்னும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸில் வந்து டைம் முடிஞ்சிடும். எத்தனை பேர் கிராஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் முக்கால் பாயிண்ட்டு, கிராஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அரை பாயிண்ட். இதோட இன்னும் பத்து செகண்ட் இருக்குது. Okay, stop. இதோட நம்ம நிறுத்திடுவோம். இந்த போட்டியாளர்களோட நம்பரை மட்டும் இப்போ ஹாஃப்ல உள்ள செக் பாயிண்ட்ல உள்ளவங்க நோட் பண்ணிக்கிறவங்க. ஸ்டாப் ஸ்டாப் பண்ணு,
ஃபுல்லாக போட்டு விட்டுறலாம்.
பாஸ் பண்ணிவா.
உங்க நம்பரை கொடுத்துருங்க.
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு எத்தனை ரவுண்டு? அது அங்க போனா
இருபத்தஞ்சு.
Thirty four.
நீங்க எல்லாரும் நம்பர் கொடுத்துட்டு.
ஆமாம், ஒரு டூ மினிட்ஸ் அங்கே நோட் பண்ணிட்டு இருப்பாங்க.
Number one. Forty eight. Forty eight. Thirty nine.
கொடுத்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஹாஃப் பாயிண்ட்
கல்ல பெயிண்ட் பண்ணு.
எட்டு எட்டு
ம்.
பதினொன்று
Twenty
பதினொன்று seven eleven eleven
twenty seven.
எட்டு ரவுண்டு.
நோட் பண்ணு. என்ன ஆகுது தெரியுமா? ஒன்று அரை ப்ளஸ் முக்கால் ப்ளஸ் இன்னொரு கால்.
நாற்பத்தி ம்.
இதான் அசல் கணக்கு தான்.
நம்பரு?
லெவன் குறிச்சிட்டியா?
ஆ,
எல்லா நம்பரும்
லெவன்
லெவனா?
குறிச்சிட்டீங்களா?
குறிச்சிட்டியல்ல?
ஆ,
எல்லா நம்பரும் குறிச்சிட்டீங்களா?
ஆ.
போதும் போதும், நிறுத்திக்கோங்க. அங்கேயும் கொடுத்துட்டு இங்கேயும் கொடுக்கலாம்.
நம்பர் சொல்லுங்க.
ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு.
ஆமாம், ஐம்பத்தி ஏழு.
இல்ல இல்ல, அந்த குவார்டர் குவார்டரா வாங்குறாங்க. ஏழே கால், ஏழரை, ஏழே முக்கால்.
ஐம்பத்தி ஏழு போட்டுட்டாச்சா?
ம்.
ஆஃப் இது.
காலில் நம்பர் கொடுத்தவங்க அரையில இருந்து அரையில கட் பண்ணிட்டு
ஆஃப் ஆஃப் தான்.
ம். ஆ.